இதனை நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், இந்த பராத், இந்த நாள் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நாள். யகூதிகளுக்கு மண்ணள்ளி போட்ட நாள், நஸ்ரானிகளுக்கு கவலை உண்டாக்கின நாள், அவர்களுடைய எண்ணங்களையும் திட்டங்களையும் உடைத்த நாள் இந்த நாள். பராத் என்பது சாதாரண ஒரு நாள் அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகை கடமையானவுடன் பைத்துல் முகத்தஸை முன்னோக்கித்தான் தொழுவார்கள். அவர்கள் இந்த சம்பவத்தை அழகாக கேட்க வேண்டும். ஏனென்றால் நபிக்கு சோதனை வந்த நாள், நபியை கேவலப்படுத்தின நாள், நபியை இஸ்லாத்தை உடைக்க முன்வந்த நாள் இந்த பராத்துடைய நாள். நபி அவர்கள் பைத்துல் முகத்தஸ், அல் பைத்துல் முகத்தஸ் என்றும் சொல்லலாம், பைத்துல் மக்திஸ் என்றும் சொல்லலாம். இந்த பள்ளிவாசலை முன்னோக்கித்தான் தொழுவார்கள். தொழுது கொண்டிருக்கும் போது யகூதிகளும் கூட பைத்துல் மக்திஸை தான் முன்னோக்கி தொழுவார்கள். அப்ப நபி அவர்கள் இவர்களுடைய வாழ்க்கை கூடாது, இஸ்லாம் இதனை வெறுக்கிறது என்று பயான் பண்ணும் போது இந்த யகூதிகள் எல்லாம் சொல்லுவார்கள், இவர் எங்கட மார்க்கம் தேவையில்லையாம், எங்கட கிபிலா தேவையாம் என்று நையாண்டி பண்ணுவார்கள். அவர்களும் பின்பற்றுவது பைத்துல் மக்திஸ் பள்ளியைத்தான். அப்ப எங்கட மார்க்கம் தேவையில்லை என்றா எங்கட கிபிலாவையும் பின்பற்றக்கூடாது என்று சஹாபாக்களை கொஞ்சம் அதட்டுவார்கள். இப்ப நபி அவர்கள் தனித்துவமான ஒரு மார்க்கம் இது, இறைவனுடைய புறத்திலிருந்து வந்த மார்க்கம் அல்லவா, கவலையோடு இருப்பார்கள். அவர்கள் அடிக்கடி வானத்தை பார்த்து கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் முடிவு அங்கிருந்து தான் பெற வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு வருஷமாயிட்டு தொழுகிறார்கள் பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி. 1.25 வருஷமாகிறது தொழுகிறார்கள். 16 மாதம் அல்லது 17 மாதங்கள் அதைத்தான் முன்னோக்கி தொழுதார்கள். நபிக்கு கவலை, இவங்க நையாண்டி பண்றது கூடிக்கொண்டே செல்கிறது. நபி அவங்க மனசுக்குள்ள ஒரு விருப்பம், இந்த பைத்துல் முகத்தஸை விட எனது அப்பா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டின வீடல்லவா, எனது அப்பாட மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கட்டின வீடல்லவா, அல்லாஹ்வுடைய முதல் முதல் கட்டப்பட்ட வீடல்லவா, மலக்குமார்கள் கட்டின வீடல்லவா, அல்லாஹ் ஒரு நாளைக்கு 120 ரஹ்மத்துக்களை இறக்கும் வீடு அல்லவா? ஒரு ரக்கா தொழுதால் 1,00,000 நன்மை கிடைக்கும் வீடு அல்லவா? இப்படிப்பட்ட வீட்டை பின்பற்றினால் நமக்கென்று ஒரு கிப்லா அமைந்து விடுமே என்று நபீர உள்ளத்திலே விருப்பம் இருந்து கொண்டே இருந்தது. துவாவும் கேட்கவில்லை. கவலையை உணர்ந்த ரப்பு, கவலையை உணர்ந்த ரப்பு, மனதிலே உதிக்கின்ற விடயத்தையும் அறிந்தவன் அந்த ரப்பு மாத்திரம்தான சகோதரர்களே. அவன் ஒரு நாள் தொழுது கொண்டிருக்கும் போது அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்புகிறான். அனுப்பி சொல்லுகிறான், யா ரசூலல்லாஹ், நீங்க இதுக்கு பின்னால் லொஹர் அல்லது அசர் தொழுகையை தொழுகிறார்கள். நீங்கள் இதுக்கு பின்னால் பைத்துல் மக்திஸை பின்பற்றி தொழ வேண்டாம், கிப்லாவாக ஆக்க வேண்டாம். உங்களுடைய கிப்லா பைத்துல்லா, உம்முல் குரா, அல்லாஹ்வுடைய வீடு, முதல் முதல் கட்டப்பட வீடு, இதுதானே உங்களோட உள்ளத்திலே விருப்பம். அந்த வீட்டைத்தான் நீங்கள் பின்பற்றி தொழுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். நபிக்கு சந்தோஷம். ஒரு சஹாபி தோழர் நபிக்கு பின்னால அசர் தொழுதுகின்றார். தொழுதும் போது கிப்லா திரும்பப்படுகிறது. இவர் ஓடோடி செல்கிறார். பனி ஹாரிசா என்ற கோத்திரத்துடைய பள்ளிவாசல் மதீனாவிலே இருக்கிறது. ஒரு ரிவாயத்தில் அவர்கள் சுபோகு தொழுகிறார்கள், இன்னொரு ரிவாயத்தில் அசர் தொழுகிறார்கள் என்று ரெண்டு மூணு ரிவாயத்து வருகிறது. சுபஹு ருக்குவிலே இருக்கிறார்கள், ருக்கு தொழுதவர்களாக இருக்கிறார்கள். இந்த சஹாபி வாசல் படிக்கு போகிறார். வந்து பார்த்தா பைத்துல் மக்திஸை தான் பின்பற்றி தொழுகிறார்கள், ருக்குல இருக்கிறார்கள். அல்லாஹ் மீது சாட்சியாக நான் சொல்லுகிறேன், அந்த சஹாபி சத்தமிடுகிறார், அல்லாஹ் மீது சாட்சியாக நான் சொல்லுகிறேன், நான் அசர் தொழுகையை நபி அவர்களுக்கு பின்னால் பைத்துல் முகத்தஸ், அல் பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி தொழுவதை விட்டு பைத்துல்லாவை முன்னோக்கி தொழுதேன் என்று கட்டளையிடுகிறார். சுபஹானல்லாஹ். சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வை சத்தியம் பண்ணி ஒரு விடயத்தை ஒருவர் சொன்னார், உடனே நம்பி விடுவார்கள். அல்லாஹ்வுடைய விஷயத்தை சொல்லும்போது மாத்து கருத்து யோசிக்க மாட்டார்கள். ருக்குல இருந்தவர்கள் இந்த சவுண்டை கேட்டவுட ஈமானை பாருங்கள் சகோதரர்களே. உடனே பெண்கள் ஆண்களுடைய திசையிலையும் ஆண்கள் பெண்களுடைய திசையிலையும் தேன் திரும்புகின்றார்கள். உடனே அப்ப ஒரு ரக்காத்து தொழுது விட்டார்கள் பைத்துல் மக்திஸை பின்பற்றி. மற்ற ரக்காத்து ருக்குல இருக்கும் போது இந்த பிரச்சனை நடக்கிறது. சகோதரர்களே, இப்போது அது அசர் தொழுகை என்றும் ஒரு ரிவாயத்து வருகிறது. இப்போது ஒரு தொழுகையை ரெண்டு கிப்லா முன்னோக்கி அவர்கள் தொழுகிறார்கள். மக்காக்கு போனவர்கள் எல்லோருக்கும் தெரியும், மதீனாவிலே கிபிலத்தைன் என்ற பள்ளிவாசல் இருக்கிறது. அந்த கிபிலத்தை இரண்டு திசைகளை முன்னோக்கின பள்ளிவாசல் என்று நீங்கள் எல்லோரும் போய் தொழுதிருப்பீர்கள். சகோதரர்களே, அங்கேதான் இந்த இரண்டு கிப்லாட விஷயம் நடந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, இப்ப யகூதிகள் விடுவார்களா? நபியை சோதிக்கிறார்கள். நபியை சஹாபாக்கள மனசை மாத்த முன்வருகிறார்கள். இப்போது யகூதிகள் கதையை கிளப்புகின்றார்கள். எப்படி என்றால், உங்களோட முகம்மது 1.5 வருஷம் தொழுதது அங்கே, அவர் உண்மையை சொல்லி அங்கே கிப்லா இதுதான் என்று தான் தொழுதாரு. இப்ப கிப்லாவை மாத்தினார் என்ற அர்த்தம் அது கூடாது, இது நல்ல தானே. அப்ப நீங்க இவ்வளவு நாளும் தொழுத தொழுகை வீணே. ஒரு வீணான விடயத்தை சொன்னவர் நபியாக முடியுமா? எப்படி பாட்டத்தை கிளப்புறார்கள். சஹாபாக்கள் டென்ஷன் ஆகல. இங்கால மக்கத்து முஷ்ரிக்கீங்கள் அவங்க ஒரு பாட்டத்தை கிளப்புறார்கள். சகோதரர்களே, சொந்த ஊரை மறக்கல, எப்படியோ திசையை திருப்பி சொந்த ஊருக்கு கொண்டு வந்துட்ட அந்த முஹம்மத் என்று ஒரு கதையை கிளப்பினார்கள். நபி அவர்களுக்கு தாங்க முடியாது. அல்லாஹ்வோட கட்டளைப்படிதானே சொன்னார்கள். திடீரென்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். குல், நபியே, இவர்களுக்கு சொல்லுவீராக, லில்லாஹில் மஷ்ரிக் வல் மக்ரிப், கிழக்கும் மேற்கும் அல்லாஹ்வுடைய திசை. எந்த பள்ளியில தொழுதோம்ங்கிறது முக்கியம் அல்ல, அல்லாஹ் சென்ன தொழு திசையில தொழுவதுதான் முக்கியம். கிழக்கும் அல்லாடதான் மேற்கும் அல்லாடதான் என்று நபி இவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாயாக என்று சகோதரர்களே அல்லாஹ் குர்ஆன் ஆயத்தை இறக்கி நபிக்கு விட சொல்லுமாறு சொல்லுகிறான். இதுல என்ன விஷயம் என்றால், நபி அவர்கள் ஏன் திசை திருப்பப்பட்டார்கள் என்பதற்கு காரணம் ஹதீஸிலே வருகிறது. சஹாபாக்கள் எந்த அளவு நபியை நம்புகின்றார்கள், நபியுடைய வார்த்தையை எடுக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் செக் பண்ணினான். அங்காலே தொழுதவர்கள் யகூதிகள் அவ்வொரு கதைத்தும் இங்கால திரும்பும் போது நபி திரும்பினால் நாங்களும் திரும்பத்தான் வேணும் என்றுதான் சஹாபாக்கள் அந்த நம்பிக்கையை உண்டாக்கினார்கள். அல்லாஹு அக்பர். நாங்களும் கூட கொஞ்சம் பார்ப்போமே, விசாரிப்போமே, கேட்போமே, என்னென்று பார்ப்போமே என்று ஆயிரம் விஷயத்தை நாங்கள் சிந்திப்போம். சஹாபாக்கள் குர்ஆன், ஹதீஸ், நபி எது சொன்னாலும் மாற்று கருத்து பேச மாட்டார்கள். சகோதரர்களே, இந்த விஷயத்தை ஏன் இன்றைக்கு குத்பால ஓதுகின்றேன் என்று சொன்னால், இந்த கிபிலா திசை திரும்பின இந்த முக்கியமான முஸ்லிம்களுக்கு தனித்துவம் வந்த, முஸ்லிம்களுக்கு ஒளியான, முஸ்லிம்களுக்கு பரக்கத்தான, முஸ்லிம்களுக்கு ரஹ்மத்தான, சகோதரர்களே, யகூதிகள் பின்பற்றாத முஸ்லிம்களுக்கு மாத்திரமுள்ள கிபிலா மாறின நாள் இந்த ஷாபான் 15. சகோதரர்களே, இந்த பராத் நாள் தான் இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நடந்தது என்பதாக பெருமையான உலமாக்கள், வரலாற்று ஆசிரியர்கள் இதனை பதிவு செய்கின்றார்கள். ஆகவே இந்த உலகத்திற்கு ஒளி வந்த முஸ்லிம்களுடைய தனித்துவம் பேணப்பட்ட இந்த நாள் தான் இந்த பராத்து 15ஆம் நாள். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்கள் நிறைய பேர் நோன்புடன் இருப்பீர்கள், ஐயாமுல் பீலுடைய நோன்பாக இருக்கும். ஆனால் இந்த நாள் சாதாரண ஒரு நாள் அல்ல என்பதனை நானும் நீங்களும் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. எனவே இந்த விஷயத்திலிருந்து நாங்கள் படிப்பினை என்னத்தை எடுக்க வேண்டும் என்றால், இன்றையிலிருந்து எதெல்லாம் முஹம்மதோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள், எதெல்லாம் யகூதியத்தோ, எதெல்லாம் நஸ்ரானியத்தோ இதை விடுங்கள் சகோதரர்களே. நபி அவர்கள் சொன்னார்கள், அவுஃபுல் லிஹியத, அவுஃபிருல் லிஹியத, அஞ்சு விதமாக சொன்னார்கள். அவுஃபுல் லிஹியத, அவுஃபிருல் லிஹியத, இப்படி ஐந்து விதமாக மாத்தி மாத்தி சொன்னார்கள். தாடியை வளருங்கள், மீசையை குறையுங்கள். ஏனென்றால் ஹாலிஃபுல் யஹூத வன் நசாரா, யகூதிகள் தாடியை சிரைத்தி போலீஸ் மாதிரி வைப்பார்கள், மீசையை வளர்த்தி ஆண் சிங்கமாக காட்டுவார்கள். இது நமது பண்பல்ல, குர்ஆனுடைய பண்பல்ல, ஹதீஸுடைய பண்பல்ல, இது நபி காட்டின பண்பல்ல என்பதனை தெளிவாக இந்த உம்மத்துக்கு சொன்னார்கள். எவ்வளவுதான் சொல்லியும் எத்தனை பேர்கள் படித்தவர்கள், பெரும் பெரும் படித்தவர்கள் சகோதரர்களே, ஹதீஸ் தெரிஞ்சும் ஒரு சஹாபி திரும்புங்கள் என்று ருக்குல சொன்னதுக்கு யார் சொன்னதென்றும் பார்க்கல, வார்த்தையை நம்பி திரும்பினார்களே, இதுதான் ஈமான், இதுதான் ஈமான். சகோதரர்களே, இன்றிலிருந்து வட்டியை, ஓடியை, ஈடை, அடகை, பினாஞ்சை விடுங்கள் சகோதரர்களே. இது நபி காட்டின பண்பல்ல.
இது யகூதிகள் காட்டி தந்த பண்பு. அல்லாஹ்க்கு புறம்பாக நபிக்கு மாற்றமான கொள்கையை கொண்டு வந்தார்கள். முஸ்லிம்களை வழிகெடுக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்தார்கள்.